வணக்கம். நான் திருநெல்வேலியிலிருந்து தாய் தமிழ் அறக்கட்டளை நிறுவன தலைவர் மணிகண்டன் பேசுகிறேன். சமீப காலமாக ஒரு வாக்குவாதங்கள் என்னை சுற்றி, அதாவது ஒரு சிலர் தொடர்ந்து முன் வச்சுட்டே இருந்தாங்க. அது இப்போ வரைக்கும் சிலர் என்கிட்ட கேட்பாங்க, நீங்கள் ஐயா பொன்மாணிக்கவேல் அவர்களை பற்றி ஒரு காணொளி வெளியிட்டிருந்தீங்க, அது அதை பற்றி விளக்கத்தை நிறைய பேர் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி மாதிரி எடுத்துக்கிட்டாங்க. ஒரு சில பேர் புரிதல் இல்லாமல் என்கிட்ட பேசினாங்க. கண்டிப்பாக பெரும்பான்மையானவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. புரியாதவங்களுக்கு நான் கண்டிப்பாக ஒரு மொத்தமாக நான் விளக்கம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி அவங்கள்ட்ட நான் சொல்லியிருந்தேன். நான் அதோட தொடர்ச்சியாக தான் அந்த பதிவை வெளியிடுறேன், இந்த குரல் பதிவை வெளியிடுறேன். அதாவது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அதாவது பொன்மாணிக்கவேல் அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, இந்துக்களுக்கு பிரச்சனைனா முக்குலத்தோர் வாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதை நான் வந்து ஐயா எப்படி நீங்கள் கூப்பிடலாம் அப்படின்னு சொல்லி நான் வந்து மறுப்பு தெரிவிச்சிருந்தேன். இந்துக்களுக்கு முக்குலத்தோர் தான், முக்குலத்தோர் மட்டும்தான் இந்துக்களுக்காக சாகணுமா, முக்குலத்தோர் மட்டும்தான் தீ குளிக்கணுமா அப்படின்னு நான் கேட்டிருந்தேன். மற்ற சமூகங்களை கூப்பிடல அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன் அந்த கா அந்த குரல் பதிவில். அது வந்து நம்ம சமூகத்தை சார்ந்த, அதாவது தேவர் சமுதாயத்தை சார்ந்த, குறிப்பாக தேவர் சமுதாயத்தை சார்ந்தவங்க எல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, ஒரு சிலர் அந்த ஒரு சில கட்சியை சார்ந்தவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஆண்ட பரம்பரை நம்மளை தானே கூப்பிடுவாங்க, போர்க்குடி நம்மளை தானே கூப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நான் என்ன கேட்குறேன்னா, போர்க்குடிய அடியாளா மட்டும் கூப்பிடுறாங்கிறத என்னோட குற்றச்சாட்டு. பதிமூணு ஆண்டுகள் பிஜேபி ஆட்சிக்கு வந்து பதிமூணு வருடம் ஆகிவிட்டது. உங்களை உங்களை எந்த அளவுக்கு உங்க அரசியல் அதிகாரத்தை முடக்கியிருக்காங்கன்னு உங்களுக்கு புரியுதா? முதல்ல ஆண்ட பரம்பரைன்னு பெருமை பேசுற நீங்க அதை பத்தி ஏன் சிந்திக்கல? உங்களை ஆள விடாம ஆள விடாத பரம்பரையா, அதை ஆள முடியாத ஒரு பரம்பரையா மாத்திக்கிட்டு இருக்காங்களே, அதை ஏன் நீங்க சிந்திக்க மாட்டேங்கிறீங்க? அதை பத்தி கொஞ்சம் சிந்திச்சிங்களா? யோசிச்சு பாருங்க. நம்ம சமூகத்தை சார்ந்த ஒரு ஆளுமைகள்லாம் முடக்கிட்டே வராங்க கொஞ்சம் கொஞ்சமா. நம்ம திருமதி சசிகலா அம்மாவா இருக்கட்டும், அதாவது நாளைக்கு முதலமைச்சராக பதவி ஏற்கிறதுக்காக எல்லாம் ஏற்பாடு பண்ணிட்டு இருக்காங்க. ஆளுநர் வந்து லீவ் போட்டு போயிருந்தாரு, எங்க அவர் சொந்த ஊருக்கு போயிருந்தாரு. அதுக்கு பிறகு மர அவசர அவசரமா தீர்ப்பு வழங்கப்படுகிறது. இதெல்லாம் நீங்க சிந்திச்சு பாருங்க. இதுக்கு பின்னாடிலாம் என்ன நடந்திருக்கும் அரசியல்னு ஒரு சாமானிய மக்களா, ஒரு ஒரு சாதாரண ஒரு மக்களுக்கு கூட தெரியும். ஆனா நீங்க என்கிட்ட விவாதம் பண்ற ஒரு கட்சிக்காக என்ன என்கிட்ட விவாதம் பண்றீங்க. நான் சமூகம் சார்ந்து சிந்திக்கிறவன், கட்சி சார்ந்து சிந்திக்கிறவன் கிடையாது. அதனால நான் கண்டிப்பா எந்த கட்சியா இருந்தாலும் ஒரு சமூகம் சார்ந்த என்னோட சமூகம் பின்னடைவு அரசியல் அதிகாரத்தை இழக்க போ இழக்கிறதுனா கண்டிப்பா நான் கேள்வி கேட்பேன். அது என்னோட தார்மீக கடமை, உரிமை. பதிமூணு அது அதுக்கப்புறம் டிடி தினகரனை முடக்கினதாகட்டும், டிடி தினகரன் சாருக்கு வந்து அவரை வந்து எவ்வளோ தூரம் முடக்கினாங்க அந்த நம்ம அவரை, அது ஒரு ஓபிஎஸ் அவரை தர்மயுத்தம் தர்மயுத்தம் பண்ண வச்சது யாரு?
அவரை நீங்க சொன்னா புரியாது. கட்சி சசிகலா அம்மா வந்து முதலமைச்சர் பதவியை புடுங்கினதுக்கு அப்புறம் தான் அவர் அப்படி பண்ணாருன்னு நீங்க இல்ல, கண்டிப்பா இல்ல. அது நிறைய அதை பத்தி பேசினா நிறைய உள் உள்ளார்ந்த அரசியல் நிறைய பேசணும். அந்த அதுக்குள்ள நான் போகல. ஆனா எல்லாத்துக்கும் காரணம் பிஜேபி தானே. அதை ஏன் நீங்க சிந்திக்க மாட்டீங்க யாரும்? அதை சிந்திச்சு அதுக்கு தக்கன அறிவார்ந்து சிந்திக்கணும், அறிவார்ந்து யோசிங்க எல்லாரும். நம்ம சமூகம் அரசியல் ரீதியா பின்னடைவை நோக்கி சந்திச்சுட்டு இருக்கு. இப்போ சில பிஜேபி மாநில தலைவராக தேவமாரா தானே வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுவே உங்களை இந்த இந்த பேசுறீங்களா அந்த மாதிரி முடக்கிறதுக்காக தான், அந்த பேசுறவங்க வாய் அடைக்கிறதுக்கு தான், அதுவே ஒரு கண் துடைப்பு தான் நான் சொல்றேன். அதுவுமே கொஞ்ச நாள்ல பறிக்கப்படும் நான் சொல்றேன். அது வந்து நூறு சதவீதம் நடக்கும். எல்லாருக்கும் நான் பொதுவாக சொல்றேன், நூறு சதவீதம் அது நடக்கும். அது இவங்க வந்து ஆஹ் ஒரு அரசியல் ஒரு ஒரு கட்டமைப்புக்குள்ள வந்து நம்ம ஒரு ஒரு நம்ம ஓட்டுகளை வாங்கி பழகிட்டாங்கன்னா அது நடக்கும். போன திருப்பு ரெண்டாம் இடம் வந்தாங்கன்னு சொல்லி ரொம்ப பெருமை பீத்துறாங்களே, ரெண்டாம் இடம் ஏன் வந்தாங்க? டிடிவி மாதிரி ஆள் டிடிவி மாதிரி ஆளுமைகள் வந்து பிஜேபி ஆள் ஆதரிச்சதுனால தானே ரெண்டாவது இடம் தாங்க. ஒட்டுமொத்த முக்குலத்தோர் தென் மாவட்டத்தில் பிஜேபி போன திருப்பு வாக்களிச்சாங்களா பாராளுமன்ற தேர்தலில்? அதை அது அதுக்கப்புறம் ஏன் கழட்டி விட்டாங்க? டிடிவி தினகரன் அவர்களை வந்து கழட்டி விட்டாங்க. ஸோ வந்து நான் வந்து எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து எல்லாரும் வந்து விவாதம் பண்ணுவாங்க, அவங்க இந்த சமூகத்துக்கு என்ன செஞ்சாங்க என்ன செஞ்சாங்க, அது அது இல்லை விஷயம். உங்க ஆளுமைகள் உங்க பறிக்கப்படுகிறது உங்களோட ஏன் சரி அப்ப அப்படி இப்படி ஒரு விஷயம் பேசலாமே. பதிமூணு ஆண்டுகாலமா ஆட்சி ஆட்சிக்கு வந்திருக்காங்களே, மத்திய அமைச்சரை ஒரு தேவர் சமுதாயத்தை கூட இவங்க நியமனம் பண்ணலையே, அதை நீங்க பத்தி சிந்திச்சு பாத்தீங்களா? சரி, சசிகலா அம்மாவோ டிடிவி தினகரன் சா டிடிவி தினகரன் அவர்களோ இல்லை அவங்க சார்ந்தவங்களோ யாருமே எதுவுமே சமுதாயத்துக்கு செய்யறேன்னு நீங்க சொல்றீங்க. ஆனா நான் செஞ்சாங்க, நான் என்னால என்னால விவாதிக்க முடியும். எத்தனையோ கான்ட்ராக்டுகள், எத்தனையோ எம்எல்ஏ எம்பிகளை உருவாக்கியிருக்காங்க, எத்தனையோ அமைச்சர்களை உருவாக்கி கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் வந்து நிறைய விஷயங்கள் நம்ம அதை உள்ளார்ந்து பேசணும்னா சரி, பதிமூணு ஆண்டுகளா இவங்க ஆட்சிக்கு வந்து என்ன பண்ணாங்க? ஏன் மத்திய அமைச்சர் பதவி ஒருத்தர் கூட கொடுக்கல? ஏன் ஒரு ஆளுநர் கூட தேவர் சமுதாயத்தை சார்ந்தவங்களுக்கு கொடுக்கல? ஆண்ட பரம்பரைக்கு ஏன் கொடுக்கலன்னு உங்களுக்கு கேள்வி கேட்க யாருக்காவது முடியுதா? அது திராணி இருக்கா? அதை பத்தி பேசிட்டு என்கிட்ட சொல்லுங்க. அதனாலதான் நான் பொன்மாணிக்கவேல் அவர்களை வந்து முக்குலத்தோரை கூப்பிடாதீங்க, நீங்க வந்து அடியாளா கூப்பிடுதீங்க, அது அரசியல் அதிகாரமா கூப்பிடுங்க அப்படின்னு தான் சொல்றோம். கண் துடைப்புக்காக எதுவுமே பண்ணாதீங்கிறதான் எங்களோட ஒரு சமூகம் சார்ந்த ஒரு ஒருவனா நான் வந்து இதைத்தான் நான் சொல்றேன். புரிதல் இல்லாம நீங்க வந்து ஆண்ட பரம்பரை எங்களை தான் கூப்பிடுவாங்க, உங்களை உங்களை ஆள விடாம இருக்காங்க. நீங்க சிந்திச்சு பாருங்க எல்லா உறவுகளே, நீங்க சிந்திச்சு பாருங்க. உங்களை ஆள விடாம தடுத்து வச்சிருக்காங்க பிஜேபி வந்து முக்குலத்தோர்களை ஆள விடாம தடுத்து வச்சிருக்காங்கன்னு நீங்க சிந்திச்சு பாருங்க, உங்களுக்கு புரியும். எதிர்வரும் காலத்துல இந்த ஒரு அரசியல் அதிகாரத்தை நம்ம வென்றெடுக்கல அப்படின்னா நம்ம காலம் பூரா அவங்களுக்கு அடியாளாவா வேலை பார்க்கக்கூடிய சூழ்நிலை வரும். நம்ம அரசியல் நம்ம அவங்க அவங்களுக்கு நம்ம தேவை எப்படி தெரியுமா? அதிகாரம் மிக்க ஒரு ஒருவரா கிடையாது, அடியாளா அவங்களுக்கு நம்ம தேவைப்படுறோம். அது நமக்கு வேண்டாம்னு தான் சொல்றோம். நம்ம வந்து நம்ம அதிகாரம் மிக்க ஒரு ஒருவரா வளரணும் வாழணுங்கிறதான் இங்க என்ன போன்ற முக்குலத்தோரை சார்ந்த ஒருவனோட ஆசை. அதுக்கு வந்து இந்த உறவுகள் வந்து என்னை புரிஞ்சுக்கணும். நான் என்ன பேசுறேன், நான் என்ன மாதிரியான அரசியல் பேசுறேன் நீங்க புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் என்கிட்ட விவாதம் பண்ணுங்கன்னு நான் வந்து இந்த தமிழகத்துல வாழக்கூடிய முக்குலத்தோர்கள் பூரா நான் கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம். தாய் தமிழ் அறக்கட்டளை மணிகண்டன், திருநெல்வேலி.